daniel balaji, Dhanush, vetri maran மூன்று பேர் கூட்டணிக்கு தான் அந்த படத்தோட வெற்றி. ஆணும் ஆணும் ஒரு இணைகிற ஒரு கதாபாத்திரம் அது. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல் யாரும் பண்ண மாட்டாங்க. தளபதி சொல்லியே கேட்கல, இவர் இஷ்டத்துக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த கதாபாத்திரம் பரதன் சார் சொன்ன மாதிரி ஒரு மொட்டை போட்டு நடித்ததுனால பைரவால் பேசப்பட்டது. கொரோனா பாதிப்பு வந்து கடைசி வரைக்கும் அவரை வந்து ஆக்கிரமிச்சு இருந்தது அப்படின்ட்டு தான் எல்லாருமே அவருடைய நண்பர் வட்டத்தில் சொல்கிறாங்க. அவருடைய இரண்டு கண்களையும் தானம் செஞ்சுருக்காரு. இது திரையுலகினர் மத்தியில் ஒரு கண் கலங்கக்கூடிய விஷயந்தான். madras movie நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமாகவே தமிழ் திரையுலகில் தொடர்ந்து ஏதாவது ஒரு சோகமான நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குது. ஓரிரு தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடிகர் சேசு நீண்ட நாட்களுக்கு பிறகு அவரது வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்து ஒரு முன்னேறக்கூடிய ஸ்டேஜுக்கு வரும்போது அவருடைய மரணம் நிகழ்ந்து திரையுலகினர்களை வந்து சோகத்தில் ஆழ்த்தியது. அதாவது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சந்தானம் படத்தில், வடக்குப்பட்டி ராமசாமி படத்துலேருந்து அவருக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அவருக்கு எல்லாம் பாராட்டுக்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வளர்ந்து வர்ற நேரத்தில் அவருடைய மரணம் நிகழ்ந்து நண்பர்கள், திரையுலகினர் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சோகத்துக்கு ஆளான காலகட்டம். அது நடந்த ரெண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடிகர் daniel balaji, இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் முரளியோடைய சகோதரர், அவர் சின்னம்மா பையன். இவர் வந்து அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட், திரைப்படக் கல்லூரியில் படித்து, அதாவது இயக்குனர் ஆகணுங்கிற கனவோட திரையுலகில் என்ட்ரியானார். இவர் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண படமே பார்த்தீங்கன்னா மருதநாயகம். அதாவது மிகப்பெரிய ஒரு வரலாற்று கதை. இன்றைக்கி வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை தாண்டி இந்திய திரையுலகிலேயே மிகப்பெரிய ஒரு பேரும் புகழுமா இருக்கிற கலைஞானி கமலஹாசன் அவருடைய முதல் படம், இவரோட முதல் படம், அவரோட படத்தில் தான் இவர் வந்து தன்னுடைய திரையுலக பயணத்தை தொடங்குறார் மருதநாயகத்தில். அது என்ன ஒரு துரதிருஷ்டமாக என்னன்னு தெரில, அது இன்றைக்கி வரைக்கும் அந்த படம் இன்னும் தொடங்கப்படாமல் இருக்குது. அதற்கடுத்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து வெளில வந்த சிஜே பாஸ்கர், அதாவது சரத்குமாரோட மனைவி ராதிகா வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பெரும் புகழும் அடைகிறதுக்கு சீரியல் உலகில் முக்கிய காரணமாக அமைந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா சித்தி. பட்டி தொட்டியங்க இன்றைக்கி வந்து சித்தின்னு ராதிகாவை செல்லமாக அழைக்க காரணம் அந்த சித்தி சீரியல் தான். அந்த சீரியலில் வந்து சிஜே பாஸ்கருடைய உதவியாளராகவும் நடிகராகவும் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார் daniel balaji. அதற்கடுத்து பல்வேறு படங்களை சொல்லலாம். கௌதம் மேனன் காக்க காக்க சொல்லலாம். இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ், vetrimaran இவர்கள் திரையுலகில் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு பேரும் புகழும் வாங்குறதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்ச படம் ரெண்டு பேருக்குமே பொல்லாதவன் அப்படிங்கிற ஒரு படம் தான். அந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெறுறதுக்கு டேனியல் பாலாஜியும் ஒரு காரணம். ஏன்னா தனுஷுக்கு ஈக்குவலான ஒரு வில்லன் கதாபாத்திரம் அந்த படத்தில். அதில் வந்து தனுஷ் அப்போ மிக பிரபலமும் இல்லை, ஆனால் இவரோட அந்த வில்லன் கதாபாத்திரம் மிகப்பெரிய அளவு பேசப்பட்டது. daniel balaji, தனுஷ், vetrimaran மூன்று பேர் கூட்டணிக்கு தான் அந்த படத்தோட வெற்றி அப்படின்னு. அதுக்கடுத்து வெற்றிமாறனோட எல்லா படங்கள்லையுமே டேனியல் பாலாஜிக்கு ஒரு இடம் உண்டு. சமீபத்தில் வெளியான விடுதலை படத்தில் கூட ஃபஸ்ட்டு விடுதலை படம் துவங்கும் போது ஒரு பத்து நிமிஷம் அந்த ரயில் விபத்து காட்சிகள் காட்டப்படும். அந்த ரயில் விபத்துகள் வந்து மரணம் அடைஞ்ச ஒரு சடலங்களின் முகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொடூரமான காட்சியாக இருக்கும். அதை இயக்குனர் அந்த பத்து நிமிஷம் அந்த காட்சிகளை தான் ஃபஸ்ட்டு படத்தில் ஆரம்பிப்பார், காட்சி காட்டியிருப்பார். அந்த சடலங்களுக்கு மேக்கப் போட்டது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யாருன்னா daniel balaji. ஏன்னா இவர் இயக்குனர் ஆகணுங்கிற கனவோட தானே இண்டஸ்ட்ரிக்கு வந்தார். விடுதலை படத்தில் இவருக்கு ஒரு நல்ல ஸ்கோப்பு இல்லைனாலும் vetrimaran இவருடைய திறமையை அங்கே பயன்படுத்தியிருப்பார். ஏன்னா இவர் படம் ஒர்க் பண்ண படங்கள் எல்லா படத்துலையுமே இவர் வந்து ஒரு அசோசியேட் மாதிரியே, தன் நடிகர் மட்டும் இல்லாமல் ஒரு அசோசியேட் டைரக்டர் டைரக்டருக்கு எப்படி ஒரு உதவிகரமாக இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இவர் எல்லா படத்துங்களையுமே பணியாற்றியிருக்கார். ஏன்னா இவர் வச்சு படம் பண்ண எல்லா டைரக்டருமே அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க இவரை பற்றி. இதை விட இது முக்கியமான இவர் என்ன அப்படின்னா, தன்னுடைய அந்த திரையுலக பயணத்தில் இயக்குனராகணுங்கிற ஒரு கனவு தானே தவிர அது நிறைவேறலை அப்படிங்கிறத காட்டிலும் நடிப்பில் வந்து இவருடைய அந்த கலை தாகத்தை வந்து தீர்த்திருக்காரு. நிறைய படங்கள் சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனோட வேட்டையாடு விளையாடு, அதாவது வில்லனாக நடிக்கிறதே ஒரு நெகட்டிவ் ரோல் தான். ஆனால் அதையும் தாண்டி குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும்தான் அந்த கலையின் மீது உள்ள காதலை, கலையை காதலிக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஒரு சில கேரக்டர் பண்ணுவாங்க. கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா பாரதிராஜா படத்தில் கோமணத்தோடு நடிச்சிருப்பார். அந்த மாதிரி தான் daniel balaji வேட்டையாடு விளையாடல. ஏன்னா ஒரு ஆணும் ஆணும் ஒரு இணைகிற ஒரு கதாபாத்திரம் அது. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல் யாரும் பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஏன்னா இவர் அந்த சினிமா மீது உள்ள காதலால் இவர் அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். வேட்டையாடு விளையாடு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு, அதாவது கதாநாயகனுக்கு கமலுக்கு ஈக்குவலான ஒரு கதாபாத்திரம்னே சொல்லலாம் டேனியலோட கதாபாத்திரம், ஒரு கொடூரமான ஒரு வில்லனா. அதே போல் இதில் பைரவன்னு இளைய தளபதி விஜய் நடித்த படம். அந்த படத்தில் வந்து அவர் பரதன் வந்து இயக்குனர் பரதன் சார் வந்து இந்த கதாபாத்திரம் வந்து நீங்கள் மொட்டை போட்டு தான் பண்ணணும்னு இருக்கார். அதுக்கு விஜயை வந்து சொல்லியிருக்காரு, இல்லை இந்த படத்துக்காக அவர் மொட்டை போட்டாருன்னா இவரோட அடுத்தடுத்த படங்கள் வந்து பாதிக்கப்படும், இவருக்கு வாய்ப்பு பாதிக்கப்படும், அதனால் இவரை இப்படியே பயன்படுத்துங்க. அப்புறம் daniel balaji தனியாக கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நீங்கள் சம்மதிக்காதீங்க, நான் டைரக்டர் பேசிக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு அழகே உங்களோட முடி தான். ஏன்னா daniel balaji பார்த்தீங்கன்னா அப்படி விழுந்தாருன்னா இங்கே வரைக்கும் ஒரு முடி, அது ஒரு ஸ்டைலு. அது எப்படின்னா ஒரு காலத்தில் ரகுவரன், அதுக்கடுத்து பிரகாஷ்ராஜ் வந்து இந்த வில்லத்தனத்தில் வந்து இண்டஸ்ட்ரியை ஆக்கிரமித்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சுருந்த காலகட்டம். அதற்கு அடுத்து அந்த ரேஞ்சுக்கு daniel balaji வளருவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த காலம் இப்போ. இப்போனா ஒரு த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் daniel balaji க்கு ஒரு நல்ல ஒரு அவர் கால் சீட்டு தேடி அலைஞ்ச இயக்குநர்கள்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வளர்கிற நேரம் அது பைரவா படம் வந்த டைம். அப்போ விஜயை சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் daniel balaji யோசிச்சுட்டு, இல்லை ஒரு இயக்குனராக ஒரு கதாபாத்திரத்தை எழுதும் போதே இந்த கதாபாத்திரம் இப்படி தான் இருக்கணும்னு அவர் யோசிச்சிருப்பார். அப்போ அவர் நம்மளை இப்படி தான் யோசிக்கும் போது நம்ம அதுவாக பண்ணாதான் ஒரு நடிகனுங்கிறது ஒரு டைரக்டர் சொல்லும்போது அதை உள்வாங்கி அந்த கதாபாத்திரமாகவே தான் வாழ்ந்தாதான் அந்த கதாபாத்திரம் பேசப்படும். ஏன்னா இவர் பேசிக்காக இயக்குனர் படிச்சுட்டு வந்தவர் தானே டிஎஃப்டி. அதனால இவர் வந்து டைரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சு மறுநாள் ஸ்பாட்டுக்கு வரும்போது மொட்டை போட்டே வந்துட்டாராம். விஜயே வந்து என்னங்க ஏன் நீங்கள், இல்லை சார் டைரக்டராக பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் நம்மளை இப்படி தான் யோசிச்சிருப்பார், டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அந்த கதாபாத்திரம் பேசப்படும், அதனால் நான் அந்த மாதிரி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் சார், உங்களுடைய அக்கறைக்கு நன்றி சார்ன்ற மாதிரி விஜய்கிட்ட சொல்லிட்டாராம். இது வந்து அந்த படக்குழுவே வந்து தளபதி சொல்லியே கேட்கல இவர் இஷ்டத்துக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த கதாபாத்திரம் பரதன் சார் சொன்ன மாதிரி ஒரு மொட்டை போட்டு நடித்ததுனால பிரம்மால அது மிகப்பெரிய பைரவால பேசப்பட்டது. இதே மாதிரி தான் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஒரு படம் பண்ணியிருந்தார் அட்லி இது. அதில் வந்து கால்பந்தாட்டத்துக்கு தன்னுடைய பையனை வந்து சேர்த்துக்க அப்படின்ற மாதிரி ஒரு இது. அதில் இவரோட நடிப்பு மிகப்பெரிய ஒரு விஜயே வந்து விஜயை காட்டில் என்ன தமிழக மக்களே அன்னைக்கு அந்த இவருடைய டேனியல் பாலாஜியோட நடிப்பை வந்து புகழ்ந்தாங்க. இதை எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கீழ்ப்பாக்கம் தான் பிறந்து வளர்ந்தது. அந்த பகுதியில் உள்ள அந்த சின்ன பசங்க இவங்களெல்லாம் விளையாட்டுல ரொம்ப ஊக்குவிச்சு குழந்தைங்களுக்கு தேவையான அந்த விளையாட்டு சாதன பொருட்கள், பால் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கு. அதாவது படத்தில் நடிக்கிற காட்டிலும் தான் சொந்த வாழ்க்கையும் அந்த மாதிரி இவர் கனெக்ட் பண்ணி இவரை ஆரம்பத்துலேருந்து வளர்ந்த காலகட்டத்திலேருந்தே வந்து எல்லாருக்குமே நல்லா தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுருக்காரு. படத்தில் தான் மிகப்பெரிய வில்லனாக அவர் வந்து நம்ம பார்த்துருக்க ரசிச்சிருக்கோம். ஆனால் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு மென்மையான குணம் உள்ளவர்.
தான் சம்பாதிக்கிற பணத்தில் பெரும்பாலான பகுதி அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இவர் பிறந்து வளர்ந்தது தான் புரசைவாக்கமே தவிர, ஆனால் இப்போ இவர் செட்டில் ஆனது பார்த்திங்கன்னா ஆவடி தாண்டி ஒரு குக்கிராமம் மாதிரி ஒரு சின்ன பகுதி. அந்த பகுதியில் தன்னுடைய சொந்த செலவில் ஒரு கோயில் கட்டியிருக்காரு. கோயில் கட்டி தன்னுடைய முழு கவனங்களையும் ஆன்மீகத்தில் செலுத்தியிருக்கார். இவர் கல்யாணம் பண்ணிக்கல. இவர் ஏன் இந்த அளவுக்கு இன்னைக்கு திடீர்னு நாற்பத்தெட்டு வயசில் இவர் இறந்து போனார்? அவருடைய பெரியம்மா பையன் தான் முரளி. அவர் நாற்பத்தஞ்சு வயசில் மரணம் அடைஞ்சார். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இவர் மூணு வருஷம் எக்ஸ்ட்ரா நாற்பத்தெட்டு வயசில் மரணம் அடைஞ்சார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து உலகத்தையே ஒரு நடுநடுங்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு காலகட்டம் கொரோனா காலகட்டம். கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் இவருக்கு வந்து கொரோனா தடுப்பூசி போட்டிருக்காங்க. ஏன்னா அப்போலாம் வந்து யாரும் புதுசாக தடுப்பூசி போட்டுக்கிற பயந்த காலகட்டம். ஏன்னா அந்த ஆரம்ப காலகட்டத்தில் தான் நடிகர் விவேக் வந்து ஊசி போட்டு மரணம் அடைஞ்சாருன்னு வெளியில் செய்திகள் வந்த காலகட்டம். அதனால் எல்லாரும் பயந்த நேரத்தில் இவர் வந்து அந்த எதிர்ப்பு சக்தி தானே அப்படின்ற மாதிரி ஊசி போட்டார். அதற்கு பிறகு இவர் வந்து அதிலிருந்து மீண்டு வந்தாலும், ஆனால் அதனுடைய அந்த உடல் பாதிப்பு, கொரோனா பாதிப்பு வந்து கடைசி வரைக்கும் அவரை வந்து ஆக்கிரமிச்சு இருந்தது அப்படின்ட்டு தான் எல்லாருமே அவருடைய நண்பர் வட்டத்தில் சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக அந்த கொரோனாவுக்கு பிறகு அவர் எந்த படங்கள்லையும் பெருசாக கமிட் ஆகலை, பெரிய ரோலும் எதுக்கும் பண்ணிக்கிறல. ஏன்னா தன்னுடைய உடலுடைய நிலை என்னன்றதை அவரே உணர்ந்துட்டார். பெரும்பாலான நேரங்களில் உடல் சோர்வு, எனர்ஜி இல்லை. இதை எப்படி அவர் இது பண்ணிக்கிட்டாருன்னா, ஃபுல்லாக ட்ரிங்கு, சிகரெட்டு, செயின் ஸ்மோக்கர், கிட்டத்தட்ட செயின் ஸ்மோக்கர்ன்ற ரேஞ்சுக்கே அவர் மாறிட்டார் கடைசி கொஞ்ச காலமாகவே. சரக்கு, புகை, இதுலேயே தன்னை தன்னைத்தானே வருத்திக்கிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் நாற்பத்தெட்டு வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நட்பு வட்டாரத்தில் சொல்லியும் கூட இல்லை, என்னோட இது எனக்கு வேணாம், என்னால் நான் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை இதுன்றன்ற மாதிரி அவர் பயணம் பண்ணிச்சிட்டார். இருந்தாலும் அவருடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் வாழ்நாளைக்கு பிறகும் தன்னுடைய உடல் உறுப்புகள் த தானம் பண்ணி அதன் மூலமாக யாராவது பிரயோஜனம் அடையணும். ஏன்னா இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லா செஞ்சார், இல்லைனாலும் என்னுடைய உடல் உறுப்புகள் மூலமாக யாராவது அது அதனுடைய யாருக்காவது அது பயன்படட்டுன்ற மாதிரி அவருடைய இரண்டு கண்களையும் தானம் செஞ்சுருக்காரு. இது திரையுலகினர் மத்தியில் ஒரு கண் கலங்கக்கூடிய விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி ஏன்னா திரையுலகில் திரையுலகில் தாண்டி வெளி உலகத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாரும் நல்லவனாக வாழ முடியாது. ஆனால் யாருமே கெட்டவன்னு சொல்லாமல் வாழ்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த மாதிரி daniel balaji வந்து இது வரைக்கும் யாருமே அவனை கெட்டவன், அவனால் நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்றது இது வரைக்கும் யாருமே சொல்லலை. எல்லாருமே அவன் நல்லா ரொம்ப நல்லவன்பா, நல்ல டைப்புப்பா, அவனால் யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லைப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, இதுவே பெரிய சாதனை தானே. தன் வாழ்நாளில் அடுத்தவர்கள் நம்ம திட்டாமல் வாழ்கிறதே பெரிய விஷயம். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்னடா இது மிகப்பெரிய சினிமா காலகட்டமே இன்னைக்கு வந்து பழைய மாதிரி இல்லை இண்டஸ்ட்ரியை. இப்படிப்பட்ட நல்ல நல்ல ஒரு திறமைசாலிகள்லாம் இன்னைக்கு வந்து இந்த உலகத்தை விட்டு போகிறது ஒரு தாங்கிக் கொள்ளும் யாரா இந்த இழப்பை வந்து திரையுலகினருக்கு எதுவாலையும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்புன்னு டேனியல் பாலாஜியோட இழப்பை சொல்லலாம். இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய madras movie சேனல் மூலமாக நம்ம இறைவனை வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.